அமெரிக்க அதிபர் ஜோ பிடனுக்கு தொடர்ந்து அதிகரிக்கும் எதிர்ப்பு. கொத்து கொத்தாக ராஜினாமா செய்யும் மூத்த அதிகாரிகள். இஸ்ரேல் உறவால் பதவியை இழக்கும் அபாயம். அமெரிக்க அதிபர் ஜோ பிடன் கண்ணை மூடிக்கொண்டு இஸ்ரேலை ஆதரித்து வருவது அமெரிக்காவில் நாளுக்கு நாள் கொந்தளிப்பை ஏற்படுத்தி வருகிறது. அமெரிக்க விமானப்படை வீரர் தற்கொலை செய்த சம்பவம் எரியும் நெருப்பில் எண்ணெய் ஊற்றுவதாக அமைந்துள்ளது. முன்னதாக ஜோ பிடன் நிர்வாகத்தின் இஸ்ரேல் ஆதரவு போக்கை கண்டித்து பல மூத்த அதிகாரிகள் தங்கள் பதவிகளை ராஜினாமா செய்துள்ளனர். அவற்றை பார்க்கலாம். அமெரிக்க வெளியுறவுத்துறையின் அரசியல் மற்றும் இராணுவ குழு இயக்குனர் ஜோஸ் பால் தனது பதவியை ராஜினாமா செய்தார். இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் அனுப்பும் அமெரிக்க ஆயுத கிடங்கின் தலைமை அதிகாரியாக இவர் இருந்தார். அமெரிக்க ஊடகத்திற்கு இவர் அளித்த பேட்டியில் கூறியதாவது: இஸ்ரேல் தாக்கப்பட்ட உடனேயே பல்வேறு வகையான ஆயுதங்களை கேட்டு எங்களுக்கு கடிதம் எழுதினர். இஸ்ரேல் எங்கள் நண்பர்கள், எங்களிடம் ஆயுதம் வாங்குபவர்கள். ஆனால் ஒரு தரப்புக்கு ஆயுதம் கொடுக்கும் போது அதற்கான சட்டங்கள் உள்ளன. அந்த ஆயுதங்கள் பொதுமக்களை கொல்வதற்காக இருக்கக்கூடாது. இதனை உறுதிப்படுத்தியதற்கு பிறகே ஆயுதங்கள் வழங்க முடியும். ஆனால் இஸ்ரேல் ஒவ்வொரு நாளும் அப்பாவி பாலஸ்தீனியர்களை குண்டு வீசி கொன்று வருகிறது. எனவே சட்டப்படி அந்நாட்டிற்கு ஆயுதம் வழங்கக்கூடாது. ஆனால் ஜோ பிடன் அரசு ஆயுதம் வாங்கும் முடிவை எடுத்தது. இது நன்னெறிகளுக்கு எதிரானது. இதனை எனது மனது ஏற்றுக்கொள்ளவில்லை. இதன் மூலம் மேலும் மேலும் இஸ்ரேலியர்களும் பாலஸ்தீனியர்களும் மாறி மாறி கொல்லப்படுவார்களே தவிர தீர்வு கிடைக்காது. இதனால் என் பதவியை ராஜினாமா செய்கிறேன் என்றார். வெளியுறவுத்துறையின் மிக முக்கிய அதிகாரி இவ்வாறு கருத்து தெரிவித்து ராஜினாமா செய்தது அமெரிக்க அதிகார வர்க்கத்தை உலுக்கியது. இதனைத் தொடர்ந்து அமெரிக்க கல்வித்துறையின் ஆலோசகர் தாரிக் ஹபாஸ் தனது பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவித்தார். இவர் பாலஸ்தீனிய வம்சாவளியைச் சேர்ந்த ஒரே அதிகாரியாக இருந்தவர். அமெரிக்காவின் இஸ்ரேல் ஆதரவு மில்லியன் கணக்கான மக்களின் உயிருக்கு உலை வைக்கும் விதமாக அமைந்துள்ளதாக அவர் குற்றம் சாட்டினார். அமெரிக்காவில் மனித உரிமை போராளிகள், இடதுசாரிகள், அரபுகள் மற்றும் முஸ்லிம்கள் மட்டுமின்றி யூதர்களும் இஸ்ரேலுக்கு எதிராக தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அமெரிக்க நாடாளுமன்ற ஊழியர்களும் இதில் அடங்கும்.